திருவண்ணாமலையில தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் சார்பில் மாநில மாநாடு ஒன்று நடந்தது. இதுல பாமக நிறுவனர் ramadoss, தலைவர் அன்புமணி ramadoss வந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறாங்க. நேரடியா கட்சி மாநாடுகளை நடத்தாம சார்பு பணிகள் தொடர்பான மாநாடுகளை நடத்தி அதுக்கு பிறகு பிரம்மாண்டமா பாமக மாநாட்டை நடத்தி எதிர்கட்சிகளோட கவனத்தை ஈர்க்க அன்புமணி திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. செங்கம் சாலை ஆனாய் பிறந்தான் ஊராட்சியில தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் சார்பில் மாநாடு ஒன்று நடைபெறுது. இந்த மாநாட்டுல பாமக தலைவர் ramadoss, பாமகவின் மாநில தலைவர் அன்புமணி ramadoss உள்பட தமிழ்நாடு உழவர் பேரியக்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், உழவர்கள்னு நிறைய பேர் இந்த மாநாட்டுல கலந்துக்க போறாங்க. அதையொட்டி பிரம்மாண்டமா மாநாட்டு பந்தல், மாநாட்டுக்கான மேடையெல்லாம் அமைச்சிருக்காங்க. தமிழகம் முழுக்க உழவர்கள் அந்த மாநாட்டுக்காக வந்து சேருவாங்க. அதுக்காக வாகனங்கள் நிறுத்துவதற்கு வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எம் சுதாகர் தலைமையில பலத்த போலீஸ் பாதுகாப்பும் அந்த இடத்துல போட்டிருக்காங்க. விவசாயிகள் எல்லாரையும் ஒண்ணு திரட்டி இந்த மாநாட்டை பாமக நடத்த போகுது. விவசாயிகளுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் இந்த மாநாடு மற்ற கட்சிகளை கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கு. பாமக இந்த மாநாட்டை மையமா வச்சு தேர்தல் நெருங்கும் சமயத்துல மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்துறதுக்கான திட்டத்தை வச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரங்கள் அரசல் புரசலா பேசிட்டு வர்றாங்க. பாமக சார்பில் கடந்த ஏழு வருஷமா பெரிய மாநாடு எதுவும் நடத்தப்படாம இருக்கிறது தொண்டர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்வை ஏற்படுத்தி இருக்கு. பொதுவா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து மாநாடுகள் நடத்தி தான் தங்களுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத மற்ற கட்சிகளுக்கு நிரூபிக்கும். ஆனா கடந்த ஏழு வருஷமா இவங்க சார்பில் எந்த ஒரு மாநாடும் தமிழ்நாட்டுல நடக்கல. இதனால கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கொஞ்சம் அதிருப்தியில இருந்திருக்கிறதா வந்து தலைமைக்கு தகவல் போயிருக்கு. அதனால தலைமை உடனடியா ஒரு மாநாடு நடத்த திட்டம் போட்டிருக்காங்க. ஒரு மாநாட்டை நடத்தி முடிக்கிறதை விட ஒவ்வொரு துணை அமைப்பை வைத்து தனித்தனி மாநாடு நடத்தி அதன் பிறகு பெரிய மாநாடு நடத்தலாம் அப்படிங்கறதான் பாமகவோட திட்டமா மாறி இருக்கு. அதை தொடர்ந்து பாமகவின் தலைவராக இருக்கும் அன்புமணி திமுக ஆட்சியில் விவசாயிகள் வேதனையில் இருக்கிறதாகவும் விவசாயிகளுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளை கண்டித்து விவசாயிகளை வச்சு ஒரு மாநாடு நடத்தவும் திட்டம் தீட்டியிருந்தாரு. அந்த திட்டத்தை திருவண்ணாமலையில நடக்க போற மாநாடு மூலமா செயல்படுத்தியும் இருக்காரு. இதுக்கப்புறம் பாமகவோட பிளான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி துணை அமைப்புகளை வைத்து மாநாடுகளை நிறைய இடங்களை நடத்தவும் பாமக பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பாமக தொண்டர்களோட எதிர்பார்ப்புக்கு இணங்க ஏப்ரல் அப்படி இல்லைன்னா மே மாசத்துல மிகப்பெரிய மாநாடு ஒண்ணு நடத்தப்படும்னு அவங்க கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்குது. அந்த மாதிரி பாமக நடத்துற மாநாடு தமிழகத்துல இதுவரை எந்த கட்சியும் நடத்தாத அளவுக்கு புதுமையும் ரொம்ப பெரிய பிரம்மாண்டத்தோட அந்த மாநாட்டை நடத்த அன்புமணி ramadoss திட்டம் தீட்டிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக அன்புமணி மாவட்டம் தோறும் சென்று கட்சி வளர்ச்சி பணிகளையும் ஈடுபட இருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி மாநில தலைவராக அன்புமணி ramadoss பதவியேற்ற பிறகு நடைபெறும் முதல் மாநாடு இது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. வன்னியர்களுக்காக போராடுறோம், வன்னியர்களுக்காக போராடுறோம்னு வன்னிய மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வாரிசு அரசியல் பண்ணிட்டு வரும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸோட உண்மை முகத்தை வன்னிய மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்ட காரணத்தினாலதான் கட்சியில ஏகப்பட்ட டவுன்ஃபால் வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள நம்ம ஒரு நிலையான இடத்த பிடிக்கணும், நம்ம ஒரு பவர்ஃபுல்லான கட்சி அப்படிங்கிறத மத்த எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல புதுமையான திட்டங்களை டாக்டர் அன்புமணி ramadoss நிர்வாகிகளுக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணி தான் இந்த மாநாடு திட்டம் நடக்குது. பார்க்கலாம் இந்த மாநாடு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்குது அப்படின்னு. பாட்டாளி மக்கள் கட்சி இழந்த செல்வாக்க மீட்டெடுப்பாங்களா இல்ல மறுபடியும் சரிவை சந்திப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.